அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் மதிய நேர வணக்கங்கள் உரித்தாகட்டும். நாங்கள் ஐந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சையிலே வெற்றுப்புள்ளிகளுக்கு மேலெடுப்பதற்கும் சித்தி அடைவதற்குமான முயற்சிகள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு சில பிள்ளைகள் வெற்றி, அதாவது வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெற்று வெற்றி அடையக்கூடியதாகவும், அநேகமான பிள்ளைகள் சித்தியடையக்கூடிய தரத்தில் தான் இருக்கிறீர்கள் என்பதை நான் அடிக்கடி ஞாபகம் ஊட்டுறேன். நினைப்பளவிலே நீங்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேலே எடுக்கலாம் என்று நினைக்கலாம். ஆனால் இந்த பரீட்சை ஓரளவு அதி திறமையானவர்களே அதி திறமையை தெரிவு செய்கிற பரீட்சை. இது மீள மீள சொல்லப்பட்டாலும் உண்மையிலும் உண்மை. அப்ப இந்த பரீட்சையில வெற்றி அடையணுமா இருந்தால் அதி தீவிரமான முயற்சி, கற்கையில மிகுந்த ஆர்வம் இருக்கணும். நான் கற்பிக்கிற எனக்கு தெரியும், இதுல ஒரு சிலர் மட்டும்தான் வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெறக்கூடிய தகுதியில இருக்கிறீர்கள். பலர் சித்தியடைகிற தகுதியில இருக்கிறீர்கள், அது ஒத்துக்கொள்கிறேன். சித்தி என்றால் 100க்கு 35, 200க்கு 70 புள்ளிகளுக்கு மேலே எடுக்கக்கூடிய அளவில் இருக்கிறீர்கள். வெட்டுப்புள்ளிகள் திறமையை விட அதிதிறமை என்பதால அது கிட்டத்தட்ட 150க்கு 140க்கு மேலே ரெண்டு பரீட்சைத்தாளையும் வினாத்தாள் ஒன்றிலேயும் ரெண்டிலேயும் எடுக்கக்கூடியவர்கள் தான் வெட்டுப்புள்ளிக்கு மேலே எடுக்கலாம். அதுக்கு ஒரு சிலர் மாத்திரமே தகுதியுடையவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை ஞாபகமூட்டுற நேர் என்று சொன்னால் நீங்க நினைப்பளவிலே எல்லாரும் நினைத்து கொண்டிருப்பீர்கள், நீங்க வெட்டுப்புள்ளிக்கு மேலே எடுப்பீர்கள் என்று. ஆனா உங்களுடைய தரத்தை நீங்க உணர்ந்து கொள்ளணும் என்றதுக்காகத்தான் நான் அதை கூறிவிட்டு, இன்றைக்கு நாங்கள் 2022ஆம் ஆண்டு தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள் ஒன்றின்ற இறுதிப்பக்க வினாவுக்கு விடைகாண் விளக்கம் வழங்க போறேன். அவதானிங்கோ. அந்த வினாக்களுக்கு விடை காணுகின்ற சூக்ஷ்மத்தை நான் உங்களுக்கு வழங்குற போது நீங்க மிகுந்த கவனத்தோடு அதை பின்பற்றுவீர்களாக இருந்தால் அது உங்களுக்கு சிறந்த பலனை தரும் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். அப்ப நீங்க அதற்கு கூடிய அக்கறையோட கரிசனையோட பயிற்சிகளுக்கு விடையளிக்கிற விளக்கங்களை அணுக வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் 2022ஆம் ஆண்டு அரச பரீட்சை இறுதிப்பக்க வினாக்கள். இந்த வினாக்களுக்கு விடையளிக்கிற விளக்கங்களை வழங்குகின்றேன். தயவு செய்து கவனியுங்கோ.
மூன்று தொப்பிகளில் ஒன்று கருப்பு நிறம், ஒன்று வெள்ளை நிறம், ஒன்று சிவப்பு நிறம் உள்ளது. ஒன்று கருப்பு நிறம் உள்ளது, ஒன்று வெள்ளை நிறம், ஒன்று சிவப்பு நிறம் உள்ளது. அப்ப எங்களுக்கு வாசிக்கே விடயம் புரிகின்றது. மூன்று தொப்பிகள் இருக்கின்றதாம். ஒன்று கருப்பு நிறமானது, இந்த தொப்பி கருப்பு நிறம். ஒன்று வெள்ளை நிறமானது, இந்த தொப்பி வெள்ளை நிறம். ஒன்று சிவப்பு நிறமானது. அப்ப எங்களுக்கு மூன்று நிற தொப்பிகள் இருக்கின்றது என்பது புரிகின்றது. இப்ப கேள்வி என்னென்றால், கீதாவுக்கு கருப்பு நிற தொப்பி கிடைக்காதவாறு இம்மூன்று தொப்பிகளையும் கீதா, சங்கீதா, வருணா ஆகியோருக்கிடையே பகிர்ந்து கொள்ளத்தக்க ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட விதங்கள் எத்தனை உள்ளன? கேள்விகள் அனைத்துமே ஒரே தடயத்தில், அதாவது உங்களுக்கு வினாத்தாள் ஒன்றுக்கு பிள்ளைகள் 14 தலைப்பில தான் வினாக்கள் வினாவப்படுகின்றது. அந்த 14 தலைப்பிலையும் பிரித்து வினாக்களை நாங்கள் அரச பரீட்சையில தெரிவு செய்து பார்க்கிற போது எங்களுக்கு ஒரு திறமை ஆற்றல் வந்துவிடும், எந்த கேள்விக்கும் விடையளிக்கக்கூடிய ஆற்றல். அதுக்காகத்தான் நான் 5 வருட பேப்பரை, அதாவது 2024, 23, 22, 21, 20 இந்த 5 வருட அரச பரீட்சை தாளையும் செய்த பிறகு அந்த 14 தலைப்புகளையும் ஒவ்வொரு தலைப்பாக நாங்கள் எந்தெந்த கேள்வி எந்தெந்த தலைப்புக்கு வரும் என கிரகித்துக் கொண்டால், வகை பிரித்துக் கொண்டால் 5 வருட பேப்பரை கொண்டு நாங்கள் 6வது வருடத்திலே எதிர்பார்க்க போற பரீட்சையில வரக்கூடிய வினாக்களை எதிர்கொள்ள முடியும், அதாவது எதிர்பார்க்க முடியும். ஆனா அதுக்காக அப்படியே கேள்வியே சொல்லித் தருவேன் என்று எதிர்பார்க்க முடியாது. அதாவது கேள்வியின் தலைவர் எப்படி இருக்கலாம் என்பதைத்தான் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்ப நாங்க பார்த்துட்டோம், இதுல 3 வகையான தொப்பிகள், அதாவது ஒன்று கருப்பு, 2 வெள்ளை, 3 சிவப்பு. இதுல 3 வகையான பிள்ளைகள், கீதா, சங்கீதா, வருணா. அப்ப இந்த கீதை இருக்குது. கீதா, வருணா, சங்கீதா என 3 பிள்ளைகளுக்கு இந்த கீதாவுக்கு கருப்பு தொப்பி வேண்டாம் இல்லாம இதை எத்தனை முறைகள்ல பகிரலாம் என்று கேட்கப்படுகின்றது. இப்ப 3 பேருக்கும் 3 நிறமும் பிடிக்குமாக இருந்தால் நாங்கள் என்னென்றதுக்கு விட கண்டுபிடிக்கிறேன்றதை முதல் சொல்லித்தாரன். கருப்பு, வெள்ளை, சிவப்பு என்றால் இதிலே 3 பேருக்கும் 3 நிறமும் பிடிக்குமாயிருந்தால் இப்ப நாங்க 3 வகையிலையும், அதாவது 3 முறையாக பங்கிட முடியும். இப்ப பாருங்கோ, இவக்கு சிவப்பு என்றால் இங்கே திரும்ப இவவுக்கு சிவப்பு இருக்கக்கூடியதாக கருப்பு வெள்ளையை நாங்கள் ரெண்டு பேர் பேரைத்தான் இங்கே எழுதணும். பேர் அதாவது கீதா, சங்கீதா, வருணா. அப்ப கீதாவுக்கு சிவப்பு பிடிக்குமா இருந்தால் இங்கே இந்த ரெண்டையும் மாறி மாறி எழுதலாம். மற்ற ரெண்டு நிறத்தையும் எதையும் வெள்ளையும் கருப்பும் மாறி மாறி எழுதலாம். கருப்பு வெள்ளை என்று மாறி மாறி எழுதலாம். அதே மாதிரி அடுத்தது கீதாவுக்கு அடுத்தால் யார்? சங்கீதா. சங்கீதாவுக்கும் அதாவது கருப்பு பிடிக்குமாயிருந்தால் இந்த வெள்ளை சிவப்பை மாறி மாறி பகிரலாம். வெள்ளை சிவப்பு, சிவப்பு வெள்ளை என இரு முறைகள்ல பகிரலாம். இது சங்கீதாவுக்கு, இது கீதாவுக்கு. நான் பேரை எழுதி கொண்டு அதை எழுதுகிறேன். இது சிவப்பு பிடித்தால், இது சிவப்பு பிடித்தால், இல்லை இல்லை சிவப்பு இங்கே போட்டுட்டு அப்ப இது கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளை கருப்பு கருப்பு வெள்ளை. ஏன் சிவப்பைத்தான் நான் இந்த முதலாவது ஆளுக்கு போடுறேன். இதே மாதிரி அடுத்த வருணா என்றவருக்கு சிவப்பு பிடிக்குமா இருந்தால் இந்த கருப்பு வெள்ளையை நாங்கள் மாறி மாறி பாவிக்கலாம். வெள்ளை கருப்பு கருப்பு வெள்ளை என மாறி மாறி பயன்படுத்த முடியும். இப்ப நாங்க இதுல பாருங்கோ, இதுல இந்த 3 பேருக்கும் பகிர்ற போது 6 முறைகள்ல நாங்கள் அதை தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆனா இங்க கீதாவுக்கு கருப்பு தொப்பி பிடிக்கவில்லை என்றால் நாங்கள் என்ன செய்யணும்? கீதாவுக்கு கருப்பு தொப்பி பிடிக்கவில்லை என்றால் மற்ற 2 நிறமும் தான் அவ பிடித்துக் கொள்ளும். இது வெள்ளையும் வெள்ளையும் மற்றது சிவப்பும். அப்ப கீதாவுக்கு வெள்ளை இருக்கின்ற வேளையிலே மற்ற 2 பேருக்கும் சங்கீதா வருணாவுக்கு மற்ற ரெண்டையும் மாறி மாறி நாங்கள் பகிர முடியும். எது? அதாவது கீதாவுக்கு சிவப்பு பிடிக்கவில்லை என்றால் அவருக்கு வெள்ளையை கொடுப்போமாக இருந்தால், கீதாவுக்கு சிவப்பு பிடிக்காட்டி வெள்ளையை கொடுக்கலாம் அல்லது கருப்பை கொடுக்கலாம். வெள்ளையை கொடுத்தால் இரண்டா 3 நிறம் தான் இருக்கு, அதுல சிவப்பு கருப்பு வெள்ளை. அப்ப வெள்ளையை கொடுத்தால் மற்ற ரெண்டையும் சிவப்பு கருப்பை இவ்வாறு பகிர்ந்து கொள்ளலாம். கருப்பு சிவப்பு என 2 முறையில பகிரலாம். அதே போல கீதாவுக்கு நாங்கள் வெள்ளை இல்லாமல் கருப்பை கொடுப்போமாக இருந்தால் இங்கே சிவப்பு வெள்ளை வெள்ளை சிவப்பு என்ற இரு தடவைகள்ல பகிரலாம். அப்ப மொத்தம் இதை பகிரக்கூடிய எண்ணிக்கை 4 என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இனி அடுத்த வினாவுக்கு விட விளக்கம் தாரன். ஒரு பெரிய மரக்குச்சி எல்லா முகங்களும் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு கருப்பு நிற தீந்தை ஒரே விதமாக பூசப்பட்டுள்ளது. இந்த இதுல இருக்கிற மாதிரி கருப்பு தீந்தை பூசப்பட்டுள்ளது. பெரிய மரக்குத்தி, சிறிய மரக்குத்தி, சிறிய சதுர மரக்குத்திகள் கிடைக்குமாறு வரையப்பட்டுள்ள கோடுகள் வழியே வெட்டி வேறாக்கப்படுகின்றது. எந்த முகத்திலும் நிறம் தீந்தை பூசப்படாத எத்தனை சிறிய மரக்குத்திகள் கிடைக்கும்? இது ஒரு பெரிய மரக்குத்தியை இந்த உருவில காட்டுற மாதிரி நிறத்தீந்தை அழித்து விட்டு இதை இந்த கோடுகள் வெட்டி இருக்கிற மாதிரி கோடுகளாக வெட்டி வேறுபடுத்தினால் ஒரு முகத்திலும் நிறம் தீட்டாத சிறிய சதுரமுகிகள் எத்தனை கிடைக்கும் என்று கேட்கப்படுகிறது. இப்ப நாங்க இதிலே எத்தனை சதுரமுகி கிடைக்கும் என்று பார்ப்போம். இதுல நீளம், அகலம், உயரம். நீளம் 3, அதாவது சதுர முகங்கள், சதுர குத்திகள், சதுரமுகி குத்திகள் இருக்கின்றது நீளம். அகலமும் 3 சதுர முகி குத்திகள் இருக்கின்றது. அப்ப ஒரு மேல் வரிசையில 3 9 இருக்கின்றது. இதே போல 3 உயரம், உயரத்திலையும் 1 2 3 2 பார்த்தால் 9 3 27 சதுரமுகி துண்டுகள் இருக்கின்றது. இந்த சதுரமுகி துண்டுகள்ல எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், இதுல உச்சிகள், முகங்கள், விளிம்புகளின் எண்ணிக்கை. சாதாரணமாக ஒரு சதுரமுகியில முகங்கள் 6, உச்சிகள் 8, விளிம்புகள் 12 என்பது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இது ஒரு சதுரமுகி கட்டையில முகங்கள் 6, உச்சிகள் 8, விளிம்புகள் 12. ஆனா இப்ப இதை கூட்டினோமா இருந்தால் 26 தான் வருது. அப்போ ஒன்று எங்கே என்று சொன்னால் ஒன்றில இது, சாரி, நான் இதை பிரித்தால் தான் இதை சொல்றேன். இது சதுரமுகிக்குரிய முகம், விளிம்பு, உச்சியின் எண்ணிக்கை இது. இதை இப்ப பிரித்தோமா இருந்தா 27 கட்டம் வருது. ஆனா இங்க நாங்கள் 27ல இந்த மாதிரி முகங்கள் 6, உச்சிகள் 8, விளிம்புகள் 12 பிரித்தால் ஒன்றை காணவில்லை என்றால் அது இதில நிறம் தீட்டப்படாமல் நடுவில இருக்கிறது அல்லது வெளியே தெரியாம இருக்கிறது. வெளியே தெரிகிறது 26, இந்த 26 முகம் தெரிகின்றது திருப்பி திருப்பி பார்த்தால். ஆனா இந்த ஒன்று நடுவில தெரியாம இருக்கும். அப்ப 27 சரி. இப்ப நீங்கள் பார்க்கணும், இதுல என்ன கேள்வி கேட்கப்படுகின்றது? ஒரு முகமும் நிறம் தீட்டப்படாத குச்சிகள் எத்தனை என்று கேட்கப்படுகின்றது. அப்ப ஒரு முகம் நிறம் தீட்டப்படாதவை இங்க 8 உச்சிகளும் அப்படி இருக்கின்றது. நான் இப்ப வேற மையால காட்டுறேன் பாருங்க. 8 உச்சிகளும் ஒரு மையம் பூசப்படாம, இங்க 7 தான் தெரியும், ஒன்று மறைமுகமா இருக்குது, கீழே மறைந்திருக்கு. அப்போ 8ம் ஒரு முகமும் நிறம் தீட்டப்படாதது உச்சிகள். அப்ப உச்சி 8ம் சரி.
அடுத்தது முகங்களாறும் ஒரு முகம், ரெண்டு முகம், மூன்று முகம்தான் தெரியுது. இன்னொரு மூன்று முகம் மறைமுகமாக இருக்கின்றது. அந்த ஆறு முகங்களும் நிறம் தீட்டப்படாமல் தான் இருக்கின்றது. ஆக இங்கே நிறம் தீட்டப்பட்டிருக்கிறது எத்தனை? 12 விளிம்புகள் தான், விளிம்புகள். இப்ப கேள்வி என்ன? நிறம் தீட்டப்படாதது எத்தனை என்று கேட்டால் ஒன்று நடுவில இருக்குது என்று நாங்கள் முதல் பார்த்த நாங்கள் இந்த ஒன்று நடுவிலே இருக்கின்றது. இவையும் சேர்ந்துதான் நிறம் தீட்டப்படாமல் இருக்கிற குற்றிகள். அப்போ 8 8 மாதம் 14, 14 3 15 குற்றிகள் என்பது கேள்விக்கான விடையாகும். எனக்கு தெரியும் இந்த வகுப்பிலே வெட்டுப்புள்ளிக்கு மேலே வரக்கூடிய ஒரு சில பிள்ளைகளுக்கு இது ஏற்கனவே விளங்கி கொண்டிருக்கும். ஆனா ஒரு சிலர் என்றால் ஒரு குறிக்கப்பட்ட எண்ணிக்கையில கலசமா இருக்கிறீர்கள், அவர்களுக்கு இது விளங்காது, விளங்க போவதும் இல்லை. இப்படி நான் விளங்கப்படுத்தினா கூட விளங்க போவதில்லை. ஏனென்றால் அவர்கள் இந்த நுண்ணறிவு விடயத்திலே உற்சாகமாக இல்லை என்பதுதான் என்ற கருத்து. இது ஒரு திணிப்பாக கருதுகிறாதீங்கோ, இதுதான் கற்பிக்கிற முறை, வேற வழி இல்லை. சரி, இனி அடுத்த கேள்விக்கு விடைகான் விளக்கம் பார்ப்போம். இப்ப நாங்க 38க்கு பார்த்து விட்டோம். இனி 39வது கேள்வியை பார்க்க போறோம். அது ஒரு நகர வரிப்படம். இந்த நகரங்கள்ல தெருக்கள் இருப்பது அல்லது ஒரு கிராமத்துல வீடு இருக்கு, தோட்டம் இருக்கு, விளையாட்டு மைதானம் இருக்கு, சந்தை, குளம், பாடசாலை, கடை, அஞ்சல் அலுவலகம் என்றது அமைந்துள்ளதை காட்டுகின்ற ஒரு வரைபடம், கிடைப்படம். இந்த கிடைப்படத்தின்படி இந்த உருவில் ஒரு நகரத்தின் பரும்படிப்படம், இது ஒரு நகரம் என்று சொல்லப்படுகின்றது. நகரத்தின் பரும்படிப்படம் கிடைப்படம் தரப்பட்டுள்ளது, ஒரு பகுதி தரப்பட்டுள்ளது. ஒரு சிறுவன் உருவில் காட்டியுள்ளவாறு நடந்து கொள்கின்றான். அவன் நடந்து செல்றான் ஒரு சிறுவன். அவன் எங்கே இருந்து? வீட்டிலிருந்து ஆரம்பித்து, முதலாவது சொல்லப்படுகின்றது அவன் வீட்டிலிருந்து ஆரம்பித்து, இதான் அவன் வீடு, ஆரம்பித்து சந்தியை நோக்கி செல்லுதல். அப்ப சந்தி எந்த பக்கம் இருக்குது? இங்கேயா? இங்கேயா என்றால் இங்கேதான் சந்தி இருக்கின்றது. அப்ப அவன் செல்ற திசை இது என்பது எங்களுக்கு புரிந்துவிட்டது. கேள்வியை நல்ல வாசிக்க புரிந்து கொள்ளுங்கோ. அவன் சந்தியை நோக்கி செல்கின்றான். அடுத்து சொல்லப்படுகின்றது, சந்தியில் வலப்பக்கத்தில் உள்ள பாதை வழியே முன்னோக்கி செல்லல்.
இப்படியாக இவன் போகின்ற போது இவனுடைய வலது கை பக்கம் இது, இடது கை பக்கம் இது. இதே மாதிரி நாங்கள் கண்டுபிடிக்கிறது எங்கட கையை வைத்தே பார்க்கலாம். நாங்கள் இந்த அப்பக்கோட்டு பக்கத்துல போனால் எங்களது வலது கை கீழே மாதிரி இருக்குது, இடது கை மேல மாதிரி இருக்கின்றது கிடைப்படத்துல. அப்ப இங்க என்ன சொல்லு, சந்தியின் வலப்பக்கம் உள்ள பாதை வழியே முன்னோக்கி சென்று, அப்ப இந்த பாதையிலே அவன் முன்னோக்கி செல்கின்றான் என்பது எங்களுக்கு இரண்டாவது தகவல். முதலாவது தகவல் எழுதிட்டோம், இரண்டாவது தகவலும் எழுதிட்டோம். இனி மூன்றாவது தகவல், அடுத்ததாக எதிர்ப்படும் சந்தியில் இந்த சந்தி தான், அதாவது இந்த சந்தியில இடப்பக்கமாக திரும்பி பாடசாலைக்கு செல்லல். இப்ப இப்படி போய்கொண்டு கேட்கல, அவன் வலது கை இங்கே, இடது கை இங்கே. எங்களுக்கு கையை எங்கட கையை வைத்தே பார்த்து புரிந்து கொள்ளலாம். அப்ப அவன் இதில இடப்பக்கமாக திரும்புகிறான் என்றால் இப்படித்தான் திரும்புகின்றான். இப்படி திரும்பி அவன் பாடசாலைக்கு செல்கின்றான். அப்ப எங்களுக்கு தகவல் விளங்கிவிட்டது, அவன் பாடசாலையை சென்றடைந்து விட்டான். வீட்டிலே ஆரம்பித்து பாடசாலைக்கு சென்ற வழிப்பாதைகளும் பக்கங்களும் சொல்லப்படுகின்றது. இப்ப கேள்விக்கு வருவோம். இதற்கேற்ப பின்வருவனவற்றில் சரியானது யார்? இப்ப இந்த தகவலையும் தந்துவிட்டு இந்த தகவலுக்கேற்ப எது சரியானது என்று கேட்கப்படுகின்றது. அவனுடைய இடப்பக்கத்தில் ஒரு குளமும் வலப்பக்கத்தில் ஒரு கடையும் காணப்பட்டன. இப்படியாக அவன் போகின்ற போது அவனுடைய இடப்பக்கத்தில குளம் என்று சொல்லப்படுகின்றது. இப்ப பாருங்க, குளம் இருப்பது இங்க. அப்ப அவன் இப்படி போகின்ற போது அவனுடைய இடதுகை பக்கம் குளம் இருப்பது பொருத்தமாக இருக்கின்றது. அவனுடைய இடது பக்கத்தில் ஒரு குளமும் வலது பக்கத்தில் ஒரு கடையும். இப்ப இப்படி அவன் வந்து இதால போகின்ற போது இது அவனுடைய வலது கை பக்கம், அப்ப கடையும் இருக்கின்றது. ரெண்டு தகவலும் சரியாக இருக்கின்றது. அப்ப கேள்விக்கான விடைதான். இப்ப நாங்க அடுத்த விடைகளையும் பார்ப்போம். அதுல தவறு இருக்கிறான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முதல் விடை பொருத்தம் என கண்டுகொண்டோம். அப்ப இரண்டாவது மூன்றாவது தவறு என்பதை நாங்க கண்டு அதை தவிர்த்து விட்டு முதலாவது விடையை ஏற்றுக்கொள்வோம். அப்ப இரண்டாவது தகவல், அவனுடைய வலது பக்கத்தில் சந்தையும் அவனுடைய வலது கை பக்கத்தில் சந்தையும். அப்ப அவன் இப்படி போகின்ற போது அவனுடைய வலது கை பக்கத்திலே சந்தை என்றால் அவன் இப்படி போகின்ற போது அல்லது இப்படி போனால் அவன் வலது கை பக்கம் தான். ஆனா அவன் போறது கீழ் நோக்கித்தானே. அப்ப வலது கை பக்கம் இல்லை, அவன் இடது கை பக்கம் எல்லாம் சந்தை இருக்குது. இப்படி போகிக்க கீழ் நோக்கி போகிக்க. அப்ப இந்த தகவல் பிழை. அவனுடைய வலது கை பக்கத்தில் சந்தையும் இடது கை பக்கத்தில் அஞ்சல். அஞ்சல் அலுவலகம் இந்த பாதையில போனால் வலது பக்கம் இடது பக்கம் சரி. ஆனா அந்த பாதையிலே அவன் போகவில்லை. அப்ப இந்த தகவல் தவறு, பொருந்தாது. இனி அடுத்த தகவல், நாங்க இப்ப அடுத்த தகவலை பார்ப்போம். அடுத்த தகவல், அவன் விளையாட்டு மைதானத்தை கடப்பதற்கு முன், விளையாட்டு மைதானம் இது, அவன் விளையாட்டு மைதானத்தை கடப்பதற்கு முன்பாக இடப்பக்கத்தில் தோட்டம் இருப்பதை காண்கின்றான். அவன் இப்படி போற வேளையிலே அவன் இடது பக்கத்திலே தோட்டம் இருப்பதை காண்கின்றானாம். அவன் விளையாட்டு மைதானத்தை கடப்பதற்கு முதல், அப்ப தோட்டம் இங்கே இருந்தா தானே கடப்பதற்கு முதல் கண்டிருக்க முடியும். இது இடது பக்கம் சரி, இது அவன் போகின்ற சாரி இது வலது பக்கம், இது இடது பக்கம். அவன் இந்த திசையில போக இது வலது பக்கம், அப்ப இடது பக்கம் என்னது பிள்ளை. அப்ப தற்செயலாக இப்படி கண்டான் என்று சொன்னாலும் அது தவறு. அப்ப மூன்றாவது விடையும் தவறானது. அப்ப இதுல முதலாவது விடைதான் பொருத்தமானது. இது நகர படங்கள்ல கிடைப்படங்கள்ல இடம் பலம் என்பதையும் அந்த படத்திலே செல்கின்ற திசைகளை அடிப்படையாக கொண்டும் நாங்கள் கேள்விக்கு விடை அளிக்கின்றோம். இனி நாங்கள் இந்த பரீட்சைத்தாளின் இறுதி வினாவுக்கு 40வது வினாவுக்கு விடை அளிக்கும் முயற்சியில் ஈடுபட போகின்றோம். இது 2022ஆம் ஆண்டு அரச பரீட்சைத்தாள். இது இந்த 40வது வினாவுக்கு விடை அளிக்கும் முயற்சி. இதோடு நாங்கள் 3 ஆண்டு பேப்பர்கள் பார்த்து விட்டோம். 2024, 2023, 2024, 23, 22. இன்னும் 2 வருட பரீட்சைத்தாள்களை பார்த்த பிறகு நாங்கள் இந்த அரச பரீட்சைத்தாள் வினாத்தாள் 1, 5 14 தலைப்புகள்ல ஒப்பிட்டு பார்க்க போகின்றோம். இப்ப அப்படி பார்க்கறதுக்கு என்ன தேவை என்று சொன்னா பூரணமாக தெளிவாக முழுக்க உங்களுக்கு விளங்கி இருக்கணும். அப்படி ஒண்ணுமே விளங்க இல்லைன்னு சொன்னா ஒரு பயனும் இல்லை. சரி, இப்ப நாங்க 40வது வினாவை பார்ப்போம். ஒரு குறித்த நகரத்தின் பாடசாலையிலிருந்து மருத்துவமனை செல்வதற்கு தேவையான அறிவுறுத்தல்கள் பின்வருமாறு உள்ளன.
அப்ப ஒரு நகரத்தில பாடசாலையில இருந்து மருத்துவமனைக்கு போறதுக்கு தேவையான அறிவுறுத்தல்கள் இங்கே தரப்பட்டிருக்கான், இந்த தகவலாக தரப்பட்டு. அப்ப நாங்க அதை வாசித்து புரிந்த பிறகுதான் அதுக்கு கீழே உள்ளதுக்கு விடை காணும் முயற்சியில வாசித்து கேள்விக்கேற்ப விடையளிக்க வேண்டும். இப்ப இங்க சொல்லப்படுது, அதாவது அவன் பாடசாலையிலிருந்து புறப்பட்டு மருத்துவமனைக்கு செல்கின்றான். அப்ப முதல்ல வலிக்கிறது அவன் பாடசாலையிலே இருந்து. அப்ப அங்க இங்கே சொல்லும் போது திரும்ப பாடசாலையின் பிரதான வாயிலூடாக சொல்லவில்லை, இங்கதான் சொல்லியாச்சு. முதல்ல வலிக்கிறது பாடசாலையிலே இருந்து, சென்றடைகிறது மருத்துவமனை என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இங்கே திரும்ப பாடசாலை என்று சொல்லாமல் பிரதான வாயிலினூடாக வெளியே வந்து, எதிர்ந்த பிரதான வாயில்? பாடசாலையின் பிரதான வாயில். அப்ப நாங்க பாடசாலை இப்படி இருப்பதாக கற்பனை பண்ணுவோம், இதான் பாடசாலை என்று கற்பனை பண்ணுவோமாக இருந்தால், இந்த பாடசாலையில இருந்து அவங்க புறப்பட்டு, அதாவது பிரதான வாயில வெளியே வந்து மற்ற பக்கமாக, மற்ற பக்கத்தால இங்க வெளியே வந்து, இப்ப தெரு இருக்கின்றது, இது பின்பக்கம் என்று வைத்துக் கொள்வோம். ஏன்னா முன்பக்கம் என்றால் கீழே இல்லை அகரி காட்டுவோம். சரி, இது பின்பக்கம். அவன் பாடசாலையிலிருந்து வாயிலூடாக வெளியே வந்து இப்படி வருகின்றான். அவனுடைய வலது கை இது, இடது கை இது. அது எங்கட கையை வைத்து நாங்க பார்க்கிறோம். வலது பக்கத்துக்கு திரும்பி, அப்ப இப்படி திரும்புறான், திரும்பி 100 மீட்டர் செல்கின்றான். இந்த தூரத்தை 100 மீட்டர் என வைத்துக் கொள்வோம். செல்லும் போது எதிர்ப்படும் சந்தியில், சந்தி என்றால் இதிலே ஒரு தெரு இருக்கின்றது என்பதுதான் கருத்து. எதிர்ப்படும் சந்தியில் அவன் இந்த தெருவில போய் இந்த தெருவில போகின்ற போது எதிர்ப்படும் சந்தியில், இப்ப இவன் இப்படி போய்கொண்டிருக்க இது வலது பக்கம், இது இடது பக்கம் என்பது எங்களுக்கு விளங்குது. எதிர்ப்படும் சந்தியில் இடப்பக்கத்துக்கு திரும்பி, அப்ப அவன் திரும்புறது இந்த திசை. இடம்பலம் எங்களுக்கு நன்றாக புரிந்திருக்க வேண்டும். எங்கட கையை வைத்துத்தான் இடது வலது பார்க்கணும். இதை விட்டு வலஞ்சுழி இடஞ்சுழி என்று இடது வலதை பார்த்தா வெறும் தவறா போயிடும். ஏனென்றால் இது வலஞ்சுழியாத்தான் திரும்புது, ஆனா இடது பக்கம். ஏன் நாங்கள் தான் திரும்புறவர். ஆன முறையில இது இடது பக்கமாக திரும்பி 180 மீட்டர் தூரம் போய் செல்லும் போது வலது பக்கத்தில் இப்படியாக அவன் செல்கின்ற போது அவன் இப்படி நேர போய்கொண்டிருக்க அவனுடைய வலது கை பக்கம் இது, இடது கை பக்கம் இது. வலது கை பக்கத்திலே மருத்துவமனை இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு இப்ப தகவல் முழுக்க புரிந்துவிட்டது.
அதாவது பாடசாலையிலிருந்து புறப்படுறான், வெளியே வாரான், அவன் வலப்பக்கத்துக்கு 150 மீட்டர் போறான், சந்தி ஒன்று இருக்குது, அந்த சந்தியில இடது கை பக்கம் திரும்புறான், 150 மீட்டர் போறான், பிறகு வலது பக்கத்துல மருத்துவமனையின் பிரதான வாயில் எதிர்படும். அதுல மருத்துவமனைக்கு செல்றதுக்கு அதுல வாசல் இருக்குது, எதிர்படும் என்று இருக்குது. அவன் அதில் திரும்பினதை பற்றியோ மருத்துவமனைக்கு போனதை பற்றியோ சொல்லவில்லை, அது நாங்கள் கிரகித்துக் கொள்ளணும். அதற்கேற்ப இப்ப அடுத்த கேள்விக்கு வாங்கோ, நல்லா கவனித்துக் கொள்ளுங்கோ. அதற்கேற்ப மருத்துவமனையிலிருந்து பாடசாலை வருவதற்கு தேவையான அறிவுறுத்தல்களை சரியாக வழங்குவதற்கு பின்வரும் வாக்கியத்தில் இருக்கும் வெற்றிடங்களுக்கு பொருத்தமான தகவல்கள் முறையே குறிப்பிடப்படும் விடை யாது? இதுக்கு ஏற்ப அவன் மருத்துவமனையிலே இருந்து புறப்பட்டு, மருத்துவமனை கேட்டு இப்படி இருக்குது, அவன் மருத்துவமனையின் கேட்டில வந்து இப்படியாக வந்து இப்படியாக வந்து இப்படி பாடசாலை வருவதற்கு அவன் செல்ல வேண்டிய தகவல்கள் இங்கே தந்திருக்கு. அதுல பொருத்தமானதை வெற்றிடத்துக்கு தெரிவு செய்து அந்த விடையை தெரிவு செய்யணும். இப்ப நாங்க இந்த விடையை பார்க்கிறதுக்கு முதல்ல இப்ப இவன் செல்கின்ற போது, அதாவது மருத்துவமனையிலே இருந்து திரும்பி வருகின்ற போது இப்படியாக வந்து இப்படியாக போகின்றான் என்றால் இந்த கைப்பக்கம் திரும்பி திரும்ப இந்த கைப்பக்கம் பாடசாலையை காண்கின்றான். அப்ப அவன் இப்படி வருகின்ற போது, மருத்துவமனையிலிருந்து வலிக்கின்ற போது, இது வலது கை பக்கம், இது இடது கை பக்கம். அன்பு குழந்தைகளே, நான் சொல்ற போது இந்த கையை பார்த்து தான் நான் சொல்றேன், நான் ஒன்றும் மந்திரவாதி இல்லை. நீங்களும் இதே மாதிரி தான் சொல்ற போது உங்களோட கையை பாருங்க. அப்ப இது இப்ப திரும்புறது இந்த கைப்பக்கமாக திரும்பப்படுது. இது எந்த கைப்பக்கம்? இடது கைப்பக்கமாக. இடது கை பக்கமாக திரும்பி அவன் நேரே 150 மீட்டர், முதலே கண்டிருக்கிறோம் 150 மீட்டர் வந்து 150 வருகின்ற போது இது இடது கை, இது அவன் வலது கை. வலது கை பக்கம் திரும்புறான். அடுத்தது பாருங்க, இது வலது கை பக்கம் திரும்புறான். இப்படி திரும்பின பிறகு இங்க மேல வலது கை, கீழே இடது கை. இப்படியாக வந்து அவன் பாடசாலை வாசலுக்கு திரும்புறதும் எந்த பக்கம்? இப்படியாக வந்து இடது பக்கம் திரும்புறான். இப்ப எங்களுக்கு விளங்கிவிட்டது. அப்ப இதன்படி எந்த விடை பொருத்தம் என்று பார்ப்போம். பிரதான வாயிலுக்கு வெளியே வந்து, அதாவது மருத்துவமனையில அவன் பிரதான வாயிலுக்கு வெளியே வந்து திரும்பி 150 மீட்டர், இதுதான் அந்த 150 மீட்டர் தூரம். அப்ப திரும்பி அவன் எந்த கைப்பக்கமாக வருகிறான் என்றால் இங்கே எங்களுக்கு தெரியுது இடது கைப்பக்கமாக. அப்ப இடப்பக்கத்துக்கு இடப்பக்கத்துக்கு இது பிழை, ரெண்டு விட பொருத்தமாயிருக்கு. இடப்பக்கத்துக்கு 150 மீட்டர் செல்லும் போது எதிர்ப்படும் சந்தியில், அப்ப இந்த சந்தி இங்கே இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ள, அல்ல இது இப்படி இங்கே இருந்து வருகிறது என்றாலும் சந்தி தான். எதிர்ப்படும் சந்தியில் அவன் எந்த கைப்பக்கம் திரும்புகிறான்? இப்படி வருகின்ற போது இங்கே நான் முதலே சொன்னேன் வலது கைப்பக்கம் திரும்புகின்றான். அப்ப வல பக்கத்துக்கு திரும்பி, இதிலே ரெண்டுமே வலப்பக்கத்துக்கு என்று பொருத்தமாக இருக்கின்றது. வலப்பக்கத்துக்கு திரும்பி அவன் 100 மீட்டர் செல்லும் போது, திரும்பி 100 மீட்டர் செல்லும் போது இந்த கைப்பக்கம் தானே திரும்புகிறான் பாடசாலைக்கு. அது எந்த கைப்பக்கம்? இங்கே சொல்லப்பட்டது இடது கைப்பக்கம். அப்ப இதுதான் பொருத்தம், இது பொருத்தம் இல்லை என்பதை கவனத்தில் கொள்ளுவோம். அப்ப கேள்விக்கான விடை 1 ஆகும். இப்ப நான் இந்த விரிவாக சொல்லித்தரதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் நீங்க புரிந்து கொள்ளணும் என்று. ஆனா நீங்க இந்த படத்தை கீறி நான் காட்டுற போது புரிகிறத விட நீங்களே நுட்பமா புரிந்தால்தான் அரச பரீட்சையை திறம்பட எதிர்கொள்ள முடியும். நல்லது பிள்ளை.